வணக்கம் நண்பர்களே, இது நம்ம Thaiyal Thurai YouTube channel. இது நான் உங்கள் இளையராஜா. இப்போ நம்ம இந்த காணொலியில் பார்க்குறது என்னன்னா, சோல்டர் பிரச்சனைக்காக நம்ம விகிதாச்சார கணக்கு நம்ம ஏற்கனவே பார்த்துருந்தோம். விகிதாச்சார முறையில் எப்படி எல்லாம் கணக்கீடுகள் இருக்கணும், விகிதாச்சார கணக்குனா என்ன, நம்ம சோல்டருக்கு வந்து முழு சோல்டர் எடுத்தோம்னா எவ்வளோ மைனஸ் பண்ணணும், என்னென்ன விஷயத்தை கவனிக்கணும்னு கணக்கீடுகளில் இப்போ போன காலத்தில் பார்த்துருப்போம். இப்போ வந்து அப்படியே மீறி நம்ம வந்து ஷோல்டர் ப்ராப்ளம் வருது, கட்டிங் முறைன்னு ஒன்று இருக்குது. கட்டிங் முறையில் வந்து நம்ம நம்மளுடைய கட்டிங் மெத்தட் வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். அந்த முறைப்படி செஞ்சு நம்ம வந்து அந்த கணக்கீடுகள் போட்டு கட்டிங் முறைப்படி கொண்டு வந்தால் மேக்ஸிமம் எல்லாருக்குமே சரியாக வந்துடும். அதையே மீறி சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ஷோல்டர் பிரச்சனை வந்துட்டே இருக்கும். ஏன்னா அவங்களோட உடல் அமைப்பு அந்த மாதிரி இருக்கும், உடல் வாகு அந்த மாதிரி இருக்கும். அப்படி இருக்கும்போது ஷோல்டர் ப்ராப்ளம் வருது அப்படின்னா, ஏன்னா ஒரு அன்னிவனான உடம்பாடு அளவுகளாக இருக்கும், வித்தியாசமான அளவாக இருக்கும், முரண்பாடான அளவாக இருக்கும் பொழுது அப்போ அவங்களுக்கான ஷோல்டர் பிரச்சனைகள், ஒரு சிலருக்கு அந்த உடல் வாகு வந்து அந்த ஷோல்டருடைய தன்மை அப்படி இருக்கும். ஒரு ஒருத்தவங்களும் அந்த ஷோல்டர் பிரச்சனை வருது அப்படின்னா அதுல இருந்து நம்ம கூடுதலாக கவனிக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன அப்படின்றது எல்லாமே நம்ம வந்து ஒரு விஷயமும் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம வந்து அதுதான் அதுல தான் ஒரு டிப்ஸ் உங்களோட பகிர போறேன். சோல்டர் பிரச்சனைக்கு இதுவும் ஒரு தீர்வு. சோல்டர் பிரச்சனை வந்து நம்ம வந்து நூறு பர்சன்ட் வந்து சரியா வரணும். ஏன்னா ஷோல்டர் ப்ராப்ளம் தான் நிறைய பேருக்கு ஷோல்டர் ப்ராப்ளம் ஷோல்டர் ப்ராப்ளம்ன்றது நிறைய பேருக்கு வந்து அது ஒரு பிரச்சனையா வந்துட்டு இருக்கு. ஏன்னா நம்ம ஒரு பொத்தம் பொதுவாக செஞ்சு பழகி இருந்தோம் அப்படின்னா இந்த ஷோல்டர் ப்ராப்ளத்தை சரி பண்ணவே முடியாது. சரியான முறையில நம்ம கணக்கெடுத்து சரியான முறையில் பண்ணும்போது மட்டும்தான் ஷோல்டர் ப்ராப்ளம் வரும்போது, இந்த ஷோல்டர் ஃபால் ஆகும்போது நம்ம அதை என்னென்ன விஷயங்கள் நம்ம கவனிச்சு பண்ணணும், என்னென்ன மாற்றங்கள் செய்யணும், இவங்களுக்கு என்ன ஏற்கனவே என்ன கட்டிங் பண்ணணும், இப்போ என்ன மாற்றங்கள் செய்யலாம், எப்படியான விஷயங்கள் நம்ம கவனிக்கணும் அப்படிங்கிறது நமக்கு தெரிய வரும். இப்போ நான் அந்த பாயிண்ட் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஒரு ரெண்டு மூணு டிப்ஸ் இருக்கு, அதுல வந்து பார்க்கலாம், வாங்க பார்க்கலாம். பாருங்க, இப்போ நான் வந்து மார்க் போட்டு வச்சுட்டேன். ஃப்ரண்ட் வந்து ரெண்டு மூணு கலர்ல போட்டுக்க பாருங்க. கிரீன் கலர் வந்து நம்ம ஆல்ரெடி நான் போட்டு வச்சுட்டேன், கட் பண்ண போறேன். இந்த கிரீன் தான் நம்ம வந்து கட் பண்ற அளவு. இப்போ நான் பேக் எடுத்துட்டேன், ஸ்லீவ் எடுத்தாச்சு, யோக் யோக் கூட எடுத்தாச்சு, இந்த ஃப்ரண்ட் எடுத்தாச்சு. கட் பண்றதுக்கு முன்னாடி நான் உங்களுக்கு இந்த விஷயத்த சொல்றேன், ஓகேவா? இப்போ இந்த ஷோல்டர் பிரச்சனைக்கு இப்போ நான் ரெகுலர் கணக்கில் நம்ம போட்டு இந்த கட்டிங் வந்து கிரீன் கலர் மார்க் போட்டு கட்டிங் பண்ண போறோம். அதுலயே ஒரு டிப்ஸ் நான் உங்களுக்கு சொல்றேன். அது எப்படின்னா, இப்போ பாருங்க, இந்த நிப்பிள் பாயிண்ட் இருக்கு இல்லையா, இந்த ஷோல்டர்ல இந்த சென்டருக்கு இந்த பாகம் இங்க பாருங்க, எதை நோக்கி வருது பாருங்க. இந்த நிப்பிள் பாயிண்ட் வந்து எங்க வருது பாருங்க, இந்த பாயிண்ட் எங்க வந்து ஃப்ரண்ட்ல. இதுதான் கிரீன் நம்மளோட அளவு. இது தையலுக்கு இந்த கிரீன் தான் நான் ரெகுலர். இதுல வந்து பாத்தீங்கன்னா அரை இன்ச்சு தான் இருக்கு, இதுக்கு பக்கத்துல வந்துருச்சு. இந்த மாதிரி வைக்கும் பொழுது இதோடைய பேலன்ஸ், இதோடைய இந்த பேலன்ஸ் பலம் இருக்கு பாத்தீங்களா. ஏன்னா இப்போ ஒரு ஒரு பிளஸ்ஸை வச்சு நம்ம ஒரு ஒரு அவங்க உடல் வாக வச்சு ஒரு அமைப்பு, உடல் அமைப்பை வச்சு நம்ம வந்து ஒரு ப்ளஸ் பாயிண்ட் பண்ற மாதிரி இது பிளஸ்ஸா மாத்துறது. இப்போ இந்த இடத்துல வந்து அவங்களோட வெயிட் வெயிட்டுக்கான அளவு இங்க நிப்பிள் பாயிண்டோட இது அளவு இங்க வந்து இந்த டாட் கொடுத்த உடனே இங்க வந்து வெயிட் இங்கே தான் தாங்கக்கூடிய அளவு இடம். அப்ப அந்த வெயிட் தாங்கும் பொழுது இதோட பேலன்ஸ் இங்க டைட் ஆகும் பொழுது இங்க அழுத்தம் கொடுக்கும், ஓகேவா? இது கரெக்டா எங்க கனெக்ட் பண்ணிருக்கோம் பாருங்க, இதுக்கு நேரா கனெக்ட் ஆகுது. இப்போ இது சென்டர் தா சென்டருக்கோ இல்லை தாண்டியோ வந்துச்சுன்னா இப்படி அகன்று வச்சோம்னா இங்க வந்ததுன்னா ஷோல்டர் ப்ராப்ளங்கள் இங்க லூஸ் தூக்கும், ஓகேவா? இந்த ஷோல்டர் ப்ராப்ளம் சரி பண்ணலன்னா இப்படி வச்சாலும் இது அழுத்தம் கொடுக்கறதுனால அந்த ஷோல்டர் வந்து கச்சுன்னு போய் உட்காரும். இந்த இடத்த இதோட அழுத்தம் பார்த்தீங்கன்னா இங்க வந்து கனெக்ட் ஆகுது ஒரு விஷயம், ரைட்டா?
ஆல்ரெடி நான் போட்டிருக்கிற மார்க் நம்ம ரெகுலராக கட்டிங் பண்ணக்கூடிய அளவு தான் இது. மெத்தடில் தான் அந்த இது பண்ணியிருக்கேன். அதை உங்களுக்கு சுட்டி காட்டுறதுக்காக நான் இந்த ப்ளூ கலரில் போட்டிருக்கேன். இந்த பிளாக் வருது பார்த்தீங்களா, இதில் போட்டிருக்கேன். இது கிரீன் வந்து ரெகுலர். இப்போ இன்னொரு ரெட் மார்க் ஒன்று கொடுத்துருக்கேன் பாருங்க, சிகப்பு கலரில். அது என்னன்னா, இப்போ நம்ம இங்கே அக்ரா ஷோல்டர் இருக்கு இல்லையா, இந்த இடத்தோடைய கவர் தட்டு, இதுதான் கவர் தட்டு. கவர் தட்டு நம்ம எப்பயுமே இங்கே எடுக்கிறது இல்லை, இங்கே தான் கவர் தட்டு. இங்கே தேவையான அளவு இந்த நிப்பிள் பாயிண்டை வச்சு அந்த பாடி இந்த கப் ஷேப்புக்கு இந்த நடுப்பாடி அளவுக்கான தேவையான கப் ஷேப் தேவையான இந்த துணி இங்கே கொடுக்கணும். இங்கே கம்மியாக இருந்தால் இங்கே சேர்த்து குறைவோம், இங்கே அதிகமாக இருந்தால் இங்கே குறைய மாட்டோம். அதெல்லாம் கணக்கு, இதெல்லாமே நிறைய கணக்குகள் இருக்குது. அதெல்லாம் அப்புறம் அர்த்தத்தில் பார்ப்போம். ஓகேவா? அதெல்லாம் ஆன்லைன் கிளாஸுக்கு நிறைய நம்ம சொல்லி கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம் தெளிவாக. இன்னும் நிறைய விஷயங்கள் நம்ம ஆன்லைன் கிளாஸ்லேயும் அப்டேட்டும் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். அதே மாதிரி நம்ம சேனல்லையும் நான் சில சில டிப்ஸுங்கெல்லாம் உங்களோட ஷேர் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஓகேவா? இப்போ இந்த ரெட் மார்க்கில் வந்து நம்ம என்னன்னா, இந்த அக்ராஸ் சோல்டு, இந்த சோல்டுக்கான பிரச்சனைக்கு மட்டும் நான் இப்போ உங்களுக்கு சொல்லியிருக்கேன், சொல்றேன். இந்த ரெண்டாவது ரெட் மார்க் இருக்கிறது வந்து இந்த இதை கனெக்ட் பண்ற இடம். இந்த ஷோல்டர் வந்து இந்த ஆம்கோல இருந்து இந்த ஷோல்டர்ல இருந்து கனெக்ட் பண்ற இடம். இது நான் வந்து இயல்பா வெற்ற வைக்கக்கூடிய அளவு. இங்க பாருங்க, இதுதான் இயல்பா வைக்கிறது. நான் இப்போ இந்த பிளவுஸ்க்கு வைக்கிறது. ஆனா சோல்டு பிரச்சனைனா இப்போ ஒரு பாயிண்ட் நான் ஏற்கனவே இது கரெக்டா வச்சுட்டோம், இதுலயே ஷோல்டர் பிரச்சனை சரியாயிடும். நம்ம ஷோல்டருக்காக முதல்ல கணக்கீடுகள் சரியா போட்டிருக்கோம். மூணு விதமான கணக்கீடுகள் போட்டோம். அது போன காலையில் விகிதாச்சார கணக்கெல்லாம் போட்டிருந்தோம். பார்க்காதவங்க அதை பார்த்துருங்க. நான் வேணா அதை வந்து இந்த லிங்க் வைக்கிறேன், இந்த வீடியோவில் கீழே லிங்க் வைக்கிறோம். அதை பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு கணக்கீடுகள்ல என்னென்ன பண்ணணும்னு தெரிஞ்சிடும். அடுத்து மார்க் போடும்பொழுது எப்படியான மார்க் நம்ம போட்டு எப்படி டிராயிங் பண்ணி நம்ம அந்த கட்டிங்கை வந்து பேட்டர்ன் எடுக்கிறோன்றது ஒரு விஷயம். இப்போ அதை நான் பேட்டர்னில் வந்து இந்த கிரீன் கலர்ல இந்த அக்ராஸ் ஷோல்டர்லாம் கணக்கு வச்சு கவத்தட்டுக்கு தேவையானதை கொடுத்து இங்கே எவ்வளோ தேவையோ அதெல்லாம் கணக்கு போட்டு பண்ணியாச்சு, மார்க் போட்டாச்சு. இப்போ இதில் தான் வெட்ட போறேன். ஆனால் சோடு ப்ராப்ளம் இப்போ இவங்களுக்கு நான் வெட்டி கொடுத்து நம்ம தச்சு கொடுத்து இவங்க சோடு ப்ராப்ளம் சொன்னாங்கன்னா அப்போ அதை நம்ம என்னென்ன விஷயத்தை கவனிக்கணும் அப்படிங்கிறது இது ஒரு பாயிண்ட் நான் கவனிச்சிருக்கேன். இந்த பாயிண்ட் இருந்தாலே நமக்கு சோல்டு ப்ராப்ளம் ப்ராப்ளம் வராது. கணக்கீடுகள் போட்டாச்சு, ப்ளஸ் அதுக்கப்புறம் இந்த ஒரு விஷயத்தை நம்ம கவனிச்சாச்சு, இதுலயே சோல்டு ப்ராப்ளங்கள் மேக்ஸிமம் சரியாயிடும். இதையும் மீறி திரும்பவும் அந்த சோல்டு பிரச்சனை வருதுன்னா இந்த விஷயத்தை கவனிக்கலாம். ஓகேவா? இது ஒரு பாயிண்ட். இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு சோல்டு பிரச்சனைக்கு என்னென்ன எதனால வருதுன்றது நம்ம அதுல வேற வேற காரணங்களால வரும். ஆனா நம்ம இந்த முன்பகுதி கட்டிங்ல இந்த விஷயத்தை பண்ணும் பொழுதும் சோல்டு பிரச்சனையை சரி பண்ணலாம். ஓகேவா? அப்ப என்னன்னா இங்க இருந்து மூணு பாயிண்ட் நகர்த்திருக்கேன். இந்த சோல்டுடைய அளவை மூணு பாயிண்ட் நகர்த்திருக்கேன். ஆனா மூணு பாயிண்ட் நகர்த்தினாலும் இந்த ஆம்கோல் அளவு கரெக்டா வரணும். இந்த ஆம்கோல் அளவு கரெக்டா வரணும். ஓகேவா? இந்த ஆம்கோல் அளவு மாறக்கூடாது. அது மாதிரி மூணு பாயிண்ட் நகர்த்தி இந்த ஆம்கோல் அளவு கரெக்டா வந்திருக்கு. அப்ப இங்க நகர்த்துனதுனால இங்க மூணு பாயிண்ட் நகர்த்திருக்கேன். இதுதான் ரெடியா இருக்க வேண்டியது. இப்ப நம்ம இங்க நகர்த்துன உடனே அந்த சோல்டு அளவு நமக்கு வரணும் இல்லையா? சின்ன சோல்டு, ஸ்மால் சோல்டு சரியா வரணும். அப்ப அந்த ஸ்மால் சோல்டு இங்க நகர்த்த உடனே இங்க நகர்த்தி இதுக்கப்புறம் தையல் போடுவேன். இதுல பாத்தீங்கன்னா இந்த ஃப்ரண்ட் நெக்கோட கனெக்ட் பண்ணிருக்கேன் பாருங்க. இந்த ஃப்ரண்ட் நெக்கு அப்படியே இதுல வந்து இந்த கிரீன் இதுதான் கனெக்ட் ஆகுறது. நான் இயல்பா வெட்டக்கூடியது, நான் வெட்ட வெட்ட போறது. ஆனா சோல்டு பிரச்சனைன்னு வந்துட்டா திரும்ப அவங்களுக்கு நம்ம சரி பண்ண போறோம், மாற்றங்கள் ஏதாவது செய்யணும் அப்படின்னா இந்த நகர்த்துறோம், இதை நகர்த்துறோம். இப்ப நம்ம ஆன்லைன் கிளாஸ்ல படிக்கிற மாணவி கூட சூப்பரா நம்மளோட மெத்தேட்ல செஞ்சு பர்ஃபெக்டா நிறைய செஞ்சு நிறைய பேர் தைச்சு கொடுத்துட்டு இருக்காங்க. சூப்பரா இருக்கு சார், நீங்க உங்க மெத்தேட் தான் நல்லா பண்ணிட்டு இருக்கு, நல்லா இருக்கு. மேக்ஸிமம் நிறைய பேருக்கு சரியா செட் ஆயிடுச்சு. இந்த சில பேர் வந்து அந்நியமான உடம்பா இருக்கு, அளவுகள் முரண்பாடா இருக்கு. சில பேர் வந்து என்கிட்ட இப்ப நம்ம நல்லா தைக்கிறத பார்த்துட்டு சோடு பிரச்சனைகள்லாம் வந்து என்னென்ன பிரச்சனையா இருந்தாலும் நம்மளோட சொல்லி சரி பண்ணக்கூடியவங்க நிறைய கேட்குறாங்க. அவங்க ஒரு அவங்களும் கேட்டிருந்தாங்க. அப்போ அவங்களுக்காக நான் என்ன பண்ணலாம், எல்லாமே சூப்பராக இருக்குது, இந்த ஷோல்டர் மட்டும் அவங்களுக்கு ஒரு ப்ராப்ளம் இருக்கு, மேக்ஸிமம் நிறைய பேருக்கு செட் ஆகுது, சில பேருக்கு இந்த மாதிரி வருது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இப்போ அதுதான் நம்ம சொல்றோம். அவங்களுக்காகவும் இந்த ஷேர் பண்ணும்போது உங்களோட சேர்ந்து நான் ஷேர் பண்றேன். இப்போ இந்த அளவு இங்க இந்த இந்த பீஸ் இங்க நகர்த்துறதுனால இந்த ஃப்ரண்ட்டை மட்டும் பேக்கை வச்சு தான் இதை டிராயிங் பண்ணியிருந்தோம். இந்த பேக்கோட அளவை இந்த ஏ இந்த ஷோல்டர் எல்லாமே நம்ம பண்ணிட்டோம். இதை வச்சு நம்ம மார்க் போட்டுட்டோம். காப்பி பண்ணிட்டு தான் நம்ம இதை கட்டிங் பண்ணியிருக்கோம். ஆனா அதுக்கு அடுத்து பெரிய ஸ்டெப் இது வந்து ஷோல்டர் பிரச்சனை வரும் வர்றவங்களுக்கு இந்த விஷயத்தை நம்ம கவனிக்கலாம். இந்த சைடு நகர்த்தி இந்த சைடு இதுல நிறைய விஷயங்கள் நம்ம பண்ண ஒரு விஷயங்கள் மத்தியில் இது ஒரு மெத்தேடு, எத்தனையோ மெத்தேடுகள்ல இது ஒரு மெத்தேடு. இதை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. ஓகேவா? அந்த சோல்டர் பிரச்சனை நான் சொன்ன இந்த இந்த கனெக்டிங் செக் பண்ணுங்க, நிப்பிள் பாயிண்டோட இதை செக் பண்ணுங்க, விகிதாச்சாரத்தை விகிதாச்சார கணக்கு, நெக்கோட ஆழம் கணக்கு, அளவுகள் பெரிய அளவா சின்ன அளவான அந்த மேல்படி கணக்கு எல்லாத்தையும் பார்த்துட்டு அதையும் கணக்குகளை வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம மார்க் போடும்பொழுது இந்த விஷயத்தை பாருங்க. இப்போ நம்ம இதை நகர்த்திட்டோம். இப்போ தையலுக்கு இங்கே தான் விடுவோம். இங்க தையலுக்கு விடும்போது கீழ் கழுத்து எந்த டிஸ்டர்பும் வரக்கூடாது. இப்போ பாருங்க, இந்த கழுத்துல இருந்து நான் இங்கே சேர்த்துட்டேன் பாருங்க. இந்த கிரீன்ல வந்து இந்த ரெட்டையும் இங்கேயே உங்களுக்கு ஜாயின் பண்ணிட்டேன். இந்த கீழ் கழுத்தை நம்ம இப்படியே உள்ள கழுத்தை குறுகக்கூடாது. அவங்க கழுத்து குறுகலா கேட்கல, கழுத்து அவங்களோட தேவைக்கு தகுந்த மாதிரி வைக்கணும். ஏன்னா கழுத்து குறுகலா வச்சாலும் சோடு பிரச்சனை சரியா வரும். ஆனா கழுத்து குறுகலா கேட்டா அவங்க கழுத்தை சுருக்கிட்டீங்களேன்னு கேட்பாங்க. ஓகேவா? அப்ப நம்ம நம்மளுடைய அதுதான் நம்மளுடைய மெத்தட். அவங்க விருப்பப்படி நம்ம செஞ்சு கொடுக்கணும். ஆனா ப்ராப்ளம் வரக்கூடாது. அவங்க என்ன கழுத்து கேட்கறாங்களோ என்ன ஆழம் கேட்கறாங்களோ அதான் வைக்கணும். ஆனா நம்ம சோல்டரை சரி பண்ணணும். அப்ப இந்த விஷயத்தையும் நீங்க கவனிக்கலாம். இது நகர்த்தின இல்லையா, இது நகர்த்திருக்கு அப்புறம் தையலுக்கு இங்க விட்டுருவோம். ஆனா ரெடி வந்து இதோட கனெக்ட் ஆகி இங்க வந்துடும். ஓகே, பாத்தீங்களா நண்பர்களே, இப்போ நம்ம வந்து இது ஆன்லைன் கிளாஸ்ல படிக்கிற சகோதரி தான் வந்து கேட்டிருந்தாங்க. அவங்க வந்து நல்லாவே வந்து கரெக்டாக கேட்ச் பண்ணுவாங்க, எல்லா விஷயத்தையுமே கவனிப்பாங்க. நம்மளோட ஸ்டூடெண்ட் வந்து நிறைய பேர் எல்லா எல்லாருமே வந்து ரொம்ப தெளிவாக கவனிச்சு ஒரு ஒரு விஷயத்தையுமே புரிஞ்சுக்கிட்டு கேள்விகள் கேட்குறாங்க. அப்டேட் அவங்க வந்து இப்போ வந்து நிறைய அனுபவத்தோடைய அவங்க கஸ்டமருக்கு தைச்சு கொடுக்க ஆரம்பிச்சாங்க. தச்சு கொடுத்துட்டு இருக்கும்போதே நல்லா இருக்கு, இவ்வளோ விஷயங்கள் வந்து நம்ம வந்து இது வரைக்கும் நாங்கள் இது வரை படித்த ஆன்லைன் கிளாஸ்லையோ இல்லை வேற நேரடி பயிற்சியிலையோ நான் இந்த மாதிரி படிக்கிறதே இல்லை. இப்போ உங்களோட கிளாஸ் தான் வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கு. நம்ம கஸ்டமருக்கு எல்லாருக்குமே நல்லா செஞ்சு கொடுத்துட்டு இருக்கோம். முக்கியமா என்ன அப்படின்னா, நமக்கிட்ட வந்து இந்த இப்போ இந்த சோடு ப்ராப்ளத்தை வந்து கேட்டிருக்காங்க. இந்த கஸ்டமருக்கு வந்து இந்த சோடு பிரச்சனை மட்டும் வருது, ஏன்னா அளவுகள் கொஞ்சம் முரண்பாடா இருக்கு. ஆனாலும் அவங்களுக்கு நான் சரியா செஞ்சு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு இதுல அவங்களுக்கு நூறு சதவீதம் நம்ம வர்ற நம்ம கிட்ட வர கஸ்டமர் எல்லாருக்குமே நம்ம நல்லா செஞ்சு கொடுத்துடணும் அப்படிங்கிற நோக்கத்துக்காக அவங்க வந்து என்கிட்ட கேட்டு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு தான் அதை ஷேர் பண்றேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்போ என்ன அப்படின்னா, நம்ம நல்லா தைக்கிறோம்னு தெரிஞ்சிட்டாலே நிறைய குறைகள் நிறைய வேற இடத்துல தைச்சு நிறைய குறைகள் இருந்ததுன்னு வைங்களேன், நம்ம கிட்ட வருவாங்க. நிறைய குறைகள் இருக்கிற பிளவுஸ் எல்லாம் கொண்டு வந்துட்டு எனக்கு சரி பண்ணிட்டாங்க, இல்லைன்னா எனக்கு நீங்க தைச்சுத்தாங்க, எனக்கு அங்க தைச்சா இந்த மாதிரி பிரச்சனை வந்தது, எங்க தைச்சாலுமே எனக்கு இந்த மாதிரி ப்ராப்ளங்கள்லாம் இருக்கு, சோல்டர் பிரச்சனை எனக்கு எங்க போனாலுமே தீ தீரவே இல்லை அப்படின்லாம் கேட்கறாங்கன்னா அப்ப நம்ம அதுக்கு தீர்வு கொடுப்போம் அப்படின்ற நம்பிக்கை அவங்களுக்கு வருது. இப்ப நம்ம மாணவி இந்த ஆன்லைன் கிளாஸ்க்கு இந்த இந்த கேள்வியை நம்ம கிளாஸ் கேட்டிருந்தவங்க அந்த மாணவி நம்மகிட்ட கேட்டிருந்தாங்க இல்லையா, இந்த கேள்வி எதனால அவங்களுக்கு அந்த கேள்வி நம்மகிட்ட கேட்டு கிளியர் பண்ணணும்னு நினைக்கிறாங்கன்னா, அவங்க அவ்வளவு தூரம் அவங்க மேல நம்பிக்கை வச்சு கொடுத்துருக்காங்க அந்த பிளவுஸை. கல்யாண பிளவுஸுங்கெல்லாம் இருக்குது, அதுக்கு முன்னாடி நான் ட்ரையல் பிளவுஸ் தச்சு அவங்களுக்கு கொடுத்துருக்கேன், ஃபிட்டிங் மற்ற எல்லாமே சூப்பரா இருக்கு, ஆனா அந்த ஷோல்டர் மட்டும் பிரச்சனையா இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க.
இப்போ இதுதான் நம்மளுடைய வளர்ச்சி, நம்ம நம்ம வளர்ச்சியை நோக்கி போறோம். இதுதான் நம்மளுடைய பாதை வந்து சரியான பாதை அப்படின்னு சொல்றது. என்ன அப்படின்னா, நம்ம கிட்ட வந்து கஸ்டமர் வந்து சொல்றாங்க பாத்தீங்களா, இவங்க கிட்ட சொன்னா இந்த குறையை சரி பண்ணிடுவாங்க. ஏன்னா ஒரு இடத்துல தைச்சா இவங்க கிட்ட சொல்றது வேஸ்ட்டுப்பா, இவங்க வேலைக்காகல, இவங்க சரியா தைக்க மாட்டாங்க, இவங்க நல்லாவே தைக்கல அப்படின்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட திரும்ப பிளவுஸ் கொடுக்காம வேற கடைக்கு போறது ஒரு வகை. ஆனா நம்ம கிட்ட வந்து நம்ம கண்டிப்பா ஒரு ஒரு விஷயத்தையுமே இவங்க சரி பண்றாங்க, இவங்க பர்ஃபெக்டா கொண்டு வந்துட்டாங்க, இவ்வளவு தூரம் நல்லாவே தைச்சிட்டாங்க, அப்ப இவங்க கிட்ட நம்ம நமக்கு என்ன குறைகள் இருக்கோ, நமக்கு செட் ஆகாத விஷயங்களை சொன்னோம்னா இதை சரி பண்ணி நமக்கு தைச்சு கொடுத்துருவாங்க அப்படிங்கிற நம்பிக்கையோட நம்ம கிட்ட வர்றாங்க. இதுதான் நம்ம நம்ம ஒரு சிறந்த கலைஞனுக்கான அங்கீகாரமே. ஓகேவா? இப்ப அந்த அளவுக்கு அவங்கள உருவாக்கிட்டேன், அவங்களும் நல்லா உருவாக்கிட்டாங்க, அவங்களும் கரெக்டா புரிஞ்சு புரிஞ்சு ஒரு விஷயத்தையும் செஞ்சுட்டு இருக்காங்க. நிறைய ஆன்லைன்ல என்ன வந்து கேள்விகள் வந்து நம்ம கலந்தாய்வு குழு வச்சிருக்கோம், ஆஹ் Thaiyal Thurai சரி நண்பர்கள் குரூப் வச்சிருக்கோம். அதுக்கப்புறம் நம்ம ஆன்லைன் கிளாஸ்க்கு நம்ம எடுத்துட்டு இருக்கிறதுல அதுலேயும் கேள்விகள் கேட்பாங்க. எல்லாமே நம்மளுடைய மாணவர்கள் வந்து அவ்வளவு தெளிவா, நம்ம நண்பர்களாக இருக்கட்டும் மாணவர்களாக இருக்கட்டும், விஷயத்தை புரிஞ்சு கே தெரிஞ்சுக்கிட்டு கேட்குறாங்க, அதை உள்வாங்கிக்கிட்டு கே பண்றாங்க. அப்பதான் வந்து அந்த விஷயத்தை வந்து பரவாயில்ல, எனக்கே வந்து இந்த மாதிரி விஷயங்கள் சொல்லும் பொழுது இது எப்படி அவங்க வந்து குழம்பாம எடுத்துப்பாங்களா, அவங்களுக்கு எவ்வளவு தூரம் நம்ம தெளிவா சொல்லிக் கொடுக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தை நம்ம எவ்வளவு தூரம் தெளிவாக தான் சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். அதை புரிஞ்சுக்கிற விதமும் இருக்கு இல்லையா? நம்ம ஏதோ ஏனாலும் நம்ம செஞ்சிருப்போம், ஆனா நம்ம வந்து இப்போ பர்ஃபெக்டா செய்யணும், இவ்வளவு கணக்குகள் முறைகள் இருக்கு, கட்டிங் முறைகள் இவ்வளவு விஷயங்கள் இருக்கு, எப்படி ஒரு விஷயத்தையும் நம்ம வந்து சரியா பண்ணணும், இந்த அளவுகள் எல்லாமே பர்ஃபெக்டா கொண்டு வரணும், எல்லாமே நம்ம ஒரு ஒரு விஷயத்தையும் நுணுக்கங்கள் சின்ன சின்ன விஷயத்தை கூட தவற விட்டுறக்கூடாது அப்படின்னு அவங்க மெனக்குறாங்க பாத்தீங்களா? அதுதான் அவங்களை உருவாக்குறதுக்கு எனக்கு சந்தோஷமா இருக்கு. அவங்களோட அவங்க வந்து இந்த மாதிரி உருவாகுறாங்க, இந்த மாதிரி நல்லா செஞ்சு கொடுக்குறாங்கன்னா அது நமக்கு மகிழ்ச்சியா இருக்கு. நம்ம கிட்ட படிச்சவங்க வந்து கஸ்டமருக்கு நல்லா பர்ஃபெக்டா செஞ்சு கொடுக்குறாங்க, நல்லா தைக்கிறோம், நல்லா தைச்சு கொடுக்குறோம், சூப்பரா இருக்குன்றாங்க, எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு அவங்க சொல்ற வார்த்தைகள் வந்து அந்த மாணவிகள் சொல்லும் பொழுது நமக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா சென்னை பகுதியில கூட நமக்கு வந்து நேரடி பயிற்சிக்கு வந்து வந்து படிச்சுட்டு போனவங்க எல்லாம் கூட நாங்க ஏற்கனவே ரெண்டு இடத்துல போய் படிச்சோம் சார் சென்னைக்குள்ளேயே, ஆனா எங்களுக்கு எதுவும் அந்த அளவுக்கு பர்ஃபெக்டா சொல்லி தரல, ஆனா உங்ககிட்ட வந்து கிளாஸ் முடிச்சுட்டு போனதுக்கப்புறம் சூப்பரா இருக்கு, நல்லா இருக்கு, இவ்வளவு இப்படி ஒரு விஷயங்கள் இந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு ஃபார்முலாவே எங்களுக்கு தெரியாது இவ்வளவு நாளா. இப்ப நீங்க தான் வந்து இப்படி ஒரு வழிமுறைகள் இப்படிதான் பிளவுஸ் எல்லாம் இப்படிதான் உருவாக்கணும், இந்த மாதிரி அளவுகள் தான் இதெல்லாம் கவனிக்கணும், இவ்வளவு விஷயங்களவே உங்ககிட்ட வந்து தான் தெரிஞ்சுக்கிட்டோம். இப்ப எல்லாருக்குமே நல்லா தைச்சு கொடுத்துட்டு இருக்கோம். நம்மளோட மெத்தட் என்னன்னா, அளவு ஜாக்கெட் கொடுத்தாலும் நூறு சதவீதம் சரியா செய்யணும், அளவு எடுத்தாலும் அவங்க நூறு சதவீதம் சரியா ஃபிட்டிங்கா தைச்சு கொடுத்துடணும். இதுதான் நம்மளோட நோக்கம். ஓகேவா? தொடர்ந்து நம்ம Thaiyal Thurai சேனல்ல பயணிக்கலாம். நன்றி.